மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க. 9, 10 வாசிங்கள்.
கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார். அப்பொழுது சீஷர்கள் அவரிடத்தில் வந்து, ஏன் அவர்களோடு உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டார்கள்.
ஏன் அவர்களோடு கூட உவமைகளாக பேசுறீங்க, ஏன் அவங்க கிட்ட நீங்க உவமையா பேசுறீங்கன்னு கேக்குறாங்க. அதற்கு இயேசுடைய பதில் பாருங்க, வாசிங்க.
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக,
அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக,
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது.
பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு ஏன் உவமைகளாக பேசுகிறீர்னு கேட்டதுக்கு பதில் சொல்றாரு, பரலோக ராஜ்யத்தின் ரகசியங்களை அறியும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அப்போ ஒவ்வொரு உவமைக்கு பின்னாடியும் ஒரு பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் இருக்கு.
அருளப்பட்டது. அருளப்படவில்லை.
அவங்களுக்கு வெறும் உவமை, அதனுடைய விளக்கம் சீஷர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படும். அது உள்ள இருக்கிற ரகசியம் சீஷர்களுக்கு கொடுக்கப்படும். அதே காரியம்தான் நமக்கும் அதுக்குள்ள இருக்கிற ரகசியத்தை கர்த்தர் சொல்லி கொடுப்பார். இப்ப பாருங்க, அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அத்தி மரத்தினால் ஒரு ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அது உள்ள பரலோக ராஜ்யத்தின் ரகசியம் இருக்கு. ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அதில் இளம் கிளை தோன்றி துளிர்விடும் போது. இதோட விளக்கம் என்ன? அத்திமரம் என்பது எதை குறிக்கிறது வேதாகமத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைபிள்ல 3 முக்கியமான மரங்களை கர்த்தர் கையாளுவார் தன்னுடைய செய்திகள்ல. ஒன்று திராட்சை செடி, இன்னொன்னு அத்தி மரம், மூன்றாவது ஒலிவ மரம். இது மூன்றையும் தேவன் அடிக்கடி கையாளுவார். நீங்க பாத்தீங்கன்னா இந்த திராட்சை செடி என்பது எதை குறிக்கிறது? நான் கொஞ்சம் வேகமாகவே போகிறேன், ஏன்னா அப்பதான் நம்ம செய்தியை கவர் பண்ண முடியும், உங்களுக்கும் கொஞ்சம் புரியும் நான் நினைக்கிறேன். திராட்சை செடி என்பது எதை குறிக்கிறது? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல திராட்சை செடி என்பது யூதா வம்சமே அப்படின்னு இருக்கு. யூதா வம்சம் அப்படின்னு சொன்னா யூதர்களுடைய அந்த ஜீனியாலஜி, அவங்களுடைய வம்ச வரலாறு யூதர்களை குறிக்கிறது. பர்டிகுலர்லி யூதர்களை குறிக்கிறது. ஒலிவ மரம் என்பது எதை குறிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 11ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல ஒலிவ மரம் என்பது ஊழியர்களை குறிக்கிறது. அபிஷேகம் பண்ணப்பட்ட ஊழியர்களை அது குறிக்கிறது. சகரியாவின் புஸ்தகத்திலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு இருக்கு. அத்திமரம் என்பது எதை குறிக்கிறது? எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல அத்தி மரம் என்பது இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கிறது. அதாவது ஜியோகிராபிக்கல், இஸ்ரவேலுடைய அமைப்பு.
அங்கே என்ன வசனம் சொல்லியிருக்குன்னா, நான் இவ்விடத்திலிருந்து கல்தேய தேசத்திற்கு சிறைப்பட்டு போன யூதர்களை நல்ல அத்தி பழத்திற்கு ஒப்பிடுவேன் அப்படின்னு இருக்கு. யூதர்கள் அத்தி பழம் என்றால் அவர்கள் வந்த தேசம்தான் அத்தி மரம். அத்தி மரத்திலிருந்து அத்தி பழம் வரும். இந்தியாவிலிருந்து இந்தியர்கள் வருவார்கள். அத்தி மரத்திலிருந்து அத்தி பழம் வரும். இஸ்ரவேலிலிருந்து இஸ்ரவேலர்கள் வருவார்கள். அத்தி மரம் துளிர் விடும் பொழுது அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் தேசம் உருவாகிறதை நீங்கள் காணும் போது அதில் இளம் கிளை தோன்றி, இளம் கிளைனா ராஜா, ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு கிளை தோன்றி, அதோட அர்த்தம் என்னன்னா ராஜா வருவார்னு அர்த்தம். இஸ்ரவேலுக்கு ராஜா வருகிறதை நீங்கள் காணும் போது, ஏங்க இஸ்ரவேலுக்கு ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாபிலோனுக்கு அவர்கள் சிறைப்பட்டு போன பிறகு, சிதேக்கியா காலத்துல சிறைப்பட்டு போகிறது, எகோனியா காலத்துல சிறைப்பட்டு போன பிறகு இஸ்ரவேலுக்கு ராஜாவே கிடையாது. இயேசு கிறிஸ்து கூட ஆவிக்குரிய விதத்தில் ராஜாவாக சொல்லப்பட்டார். வெளியரங்கமா யூதருக்கு ராஜாவான்னு கேட்டாங்க, அவர் ஆமான்னு சொல்லிட்டாரு. அது நமக்கு உண்மைதான். ஆனா அவர் போய் ஒரு அரண்மனையிலேயோ சிங்காசனத்திலேயோ உட்காரல. அவர் வந்து ராஜ வஸ்திரம் தரிக்கல, எதுவும் செய்யல. அபிஷியலா அவர் ராஜாவாகல. இஸ்ரவேலுக்கு ராஜாங்கிறது அதுக்கப்புறம் இல்லவே இல்லை. எப்ப வரைக்கும் இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா 1948 வரைக்கும் கிடையாது. நம்ம காலத்துல 1948 மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் இஸ்ரவேலுக்கு ராஜா கிடையாது. 1948 மே மாசம் 14ஆம் தேதி இஸ்ரவேல் தேசம் தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்ட போது வெளிவந்ததான பத்திரிகை இது. அன்னைக்கு வந்திருக்குது state of Israel is born அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் தேசம் உருவாக்கி விட்டது, அத்தி மரம் துளிர்த்து விட்டதுன்னு அர்த்தம். இயேசு சொன்ன மத்தேயு 24 32 33 தீர்க்க தரிசனம் நிறைவேறினது எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 1948 மே மாசம் 14ஆம் தேதி சொல்லப்பட்டபடியே தீர்க்க தரிசனம் நிறைவேறி விட்டது. நாமெல்லாம் இன்னும் தீர்க்க தரிசனம் நடக்கும் நடக்கும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம். பல தீர்க்க தரிசனங்கள் இந்த 2000 வருஷத்துல நடந்துருச்சு. இன்னும் நடக்க வேண்டிய கொஞ்சம் தீர்க்க தரிசனங்கள் தான் பாக்கி இருக்கிறது. அது கடைசி கால தீர்க்க தரிசனம். இது 1948 அந்த தீர்க்க தரிசனம் நடந்துருச்சு. அத்தி மரம் துளிர் விடும் போது அதில் இளம் கிளை தோன்றி, இளம் கிளைனா ஃபர்ஸ்ட் பார்ன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. முதல் ராஜா வரும்போது யார் அந்த முதல் ராஜான்னு கேட்டீங்கன்னா இவர் பேர் தான் டேவிட் பென்கூரியன் என்பதா. இதான் இஸ்ரவேலுக்கு ஃபர்ஸ்ட் கிங். 2000 வருஷம் கழிச்சு, இன்னும் சொல்ல போனா 3000 வருஷம் கழிச்சு பாபிலோன் சாம்ராஜ்யத்திற்கு பிறகு இஸ்ரவேலுக்கு ராஜாவே கிடையாது. அதற்கு பிறகு அதுக்கு கிங்கே கிடையாது. அதுக்கு பிறகு மேதிய பெர்ஷியர்கள், கிரேக்கர்கள், ரோமர்கள், பைசாந்தியர்கள், அதற்கு பிறகு துருக்கியர்கள், ஆங்கிலேயர்கள் எல்லாரும் இஸ்ரவேல் அரசாண்டாங்க. அது வரைக்கும் ராஜாவே கிடையாது. கரெக்டா ஆண்டவர் சொல்றாரு, அத்தி மரம் துளிர் விடுகிறதை நீங்கள் காணும் போது அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்ரவேல் தேசம் மீண்டும் தனி நாடாக மாறும் போது, அது உருவாகும் போது, நீங்கள் காணும் போது அதில் ஒரு ராஜா வருகிறதை நீங்கள் பார்க்கும் போது அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அர்த்தம். அல்லேலூயா. 1948 இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்திருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். இது எப்படிங்க இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்திருக்கிறார், நமக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 7 சபைகள் இருக்குது லவோதிக்கேயால. எபேசு முதல் லவோதிக்கேயா வரைக்கும் 7 சபை இருக்கு வெளிப்படுத்தின விசேஷத்துல. 7வது சபை தான் கடைசி சபை. முதலாவது சபையில சொல்லும் போது 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவர் சொல்லுகிறதாவதுன்னு இருக்குது. ஆனா கடைசி சபைக்கு சொல்லும் போது நடுவுல இருந்த தேவன் இப்ப எங்க இருக்கிறார்னா, இதோ நான் வாசப்படியில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறேன். 7வது சபையின் காலத்துல அவர் வாசப்படிக்கு வந்துருவாரு. தீர்க்க தரிசனத்தின்படி இஸ்ரவேல் துளிர்க்கும் போது அவர் வாசல் கிட்ட வந்துருவார்னு வசனம் சொல்லுது. அப்ப 7வது சபையின் காலமும் இஸ்ரவேல் துளிர்க்கிற காலமும் ஒரே காலமாக இருக்கும். எப்ப இஸ்ரவேல் துளிர்த்து வருதோ அதான் கடைசி சபையின் காலம். 1948 சரியாக இஸ்ரவேல் துளிர்த்தது. அதற்கு ராஜாவாக டேவிட் பென்குரியன் வந்தார். நம்முடைய ராஜாவாக இயேசு கிறிஸ்து வாசல் அருகே வந்து நின்று விட்டார். அல்லேலூயா. சரியா 70 வருஷம் கழிச்சு, கரெக்டா எக்ஸாக்டா 70 வருஷம் கழிச்சு 2018 எருசலேம் தலைநகராக அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. இதெல்லாம் பைபிள் கணக்கு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் தீர்க்க தரிசனம். ஆண்டவர் சொன்னபடியே மத்தேயு 24, 32, 33 நம் காலத்திலே நிறைவேறி விட்டது. யாராவது கடைசி காலம் இல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொன்னான்னா, ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை குறிச்சு வச்சுக்கோங்க. அங்க வசனம் தெளிவா சொல்லுது, கடைசி நாட்களில் கடைசி வருஷங்களில் என் ஜனமாகிய இஸ்ரவேல் அஞ்சிக்கையாய் திரும்பி வரும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரவேல் ஒரு தேசம் இருக்குன்னா, யூதர்கள் ஒருத்தன் இருக்கிறானா, அது கடைசி காலம் என்பதற்கு அடையாளம். வேற எந்த அடையாளமும் நமக்கு தேவையே இல்லை. எல்லா அடையாளமும் இருக்கு. ஆனா வெளியரங்கமா உங்களுக்கு எப்பயாவது சந்தேகம் வந்துச்சுன்னா இது கடைசி காலமா அப்படின்னா, எப்ப இஸ்ரவேல்னு ஒரு நாடு உங்களுக்கு தெரியுமா? இந்த இஸ்ரவேல் திரும்பி வந்தது 1900 வருஷம் கழிச்சு. 1900 வருஷம் கழிச்சு ஒரு நாடு இல்லாமல் போய், காணாமல் போய், ஒரு இனம் அழிந்து, ஒரு மொழி தொலைந்து, மீண்டும் அதே இடத்தில் அந்த நாடும் மொழியும் இனமும் வருகிறது என்றால் அது இஸ்ரவேல் என்கிற ஒரே ஒரு தேசம் மட்டுமே. வேற எந்த தேசத்தாலையும் கிடையாது. அது கூட இருந்த எல்லா தேசமும் அழிஞ்சு போச்சு. இன்னைக்கு பாபிலோன் கிடையாது, நினிவே கிடையாது, இன்னைக்கு தீரு கிடையாது, பைபிள் இருக்கிற பெரிய பெரிய பட்டணங்கள் இன்னைக்கு கிடையாது. ஆனால் இஸ்ரவேல் இன்னும் இருக்கிறது. காரணம், கர்த்தர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் இடிப்பார், அவர் கட்டுவார். அவரே அவர்களை காணாமல் போக பண்ணினார், அவரே அவர்களை மீண்டும் கொண்டு வந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இஸ்ரவேல் என்கிற தேசம் இருக்கிறது, இன்னைக்கும் இருக்குது. இது கடைசி காலத்துக்கான மிக முக்கியமான அடையாளம். அவங்க கடைசி காலத்தினுடைய கடைசி இடத்துக்கு வந்துட்டோம் நாம. ஏன்னா அவங்க வந்தே 70 வருஷம் முடிஞ்சிருச்சு, ஒரு தலைமுறை முடிவுக்கு வந்துருச்சு.
அதனாலதான் பாருங்க, 2018ஓட அவங்க தலைமுறை முடியுது. 2019ல கோவிட் ஆரம்பிச்சிச்சு. அன்னில இருந்து இன்னை வரைக்கும் பூமியில சமாதானமே கிடையாது. சோ 2019ல கோவிட் ஆரம்பிச்சிச்சு, அதுல இருந்து இன்னை வரைக்கும் பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. கோவிட் முடிய தொடங்கும் போது யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. யுத்தம் முடிய தொடங்கும் போது வருகை வந்துரும். எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆண்டவர் போட்டு வச்ச சார்ட் பக்காவா போயிட்டு இருக்குது. என்ன, இதை எழுதி நம்ம கையில ஆண்டவர் கொடுத்தாரு. வசனம் சொல்லுது, நான் என்னுடைய மகத்துவங்களை எழுதி அவர்கள் கையில கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமா எண்ணினார்கள். டெய்லி காப்பிக்கு பைபிள் படிக்கிறவனுக்கும் வருகைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னா அவனுக்கு இதுல இருக்க சத்தியமே தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் பைபிள் படிச்சுட்டா காலைல எழுந்திரிச்சு ஒரு அதிகாரம் முடிச்சாச்சுன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கடமை முடிஞ்சிருச்சு, ஆவிக்குரிய கடமை. பைபிள் படிக்கல கூடாது. வசனம் சொல்லுது தியானிக்கணும்னு இருக்கு. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். படிக்கிற மனுஷன் பாக்கியவான்னு சொல்லல, தியானமா இருக்கிற மனுஷன். எல்லாம் நம்ம படிக்கிறது திருப்தி ஆயிட்டோம். எல்லா விஷயங்களையும் எழுதி கர்த்தர் கையில கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக மிக துல்லியமாய் வரிசை கிரமமாய் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இப்ப இஸ்ரவேலுங்கிற தேசம் வந்துருச்சு, ராஜா வந்துட்டாரு, இயேசு வாசல் அருகே வந்து விட்டார். மூன்று முக்கியமான காரியங்களை மாத்திரம் நான் சொல்லிவிட்டு ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இஸ்ரவேல் தேசம் என்கிறது மூன்று முக்கியமான பகுதிகளை கொண்டது. மூன்று முக்கியமான பகுதி. ஒன்று, அதற்கு ராஜா இருக்கணும். இஸ்ரவேல்னா அதுக்கு யார் இருக்கணும்? ராஜா இருக்கணும். ரெண்டாவது, இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் இருக்கணும். மூன்றாவது, எருசலேம்ல தேவாலயம் இருக்கணும். இது மூணும் இருந்தாதான் முழு இஸ்ரவேல். இந்த மூணுல ஒண்ணு குறைஞ்சா கூட அது முழு இஸ்ரவேல் கிடையாது. இஸ்ரவேல் என்கிற தேசத்துல ஒரு ராஜா இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அதற்கு ஒரு தலைநகரம் இருக்கணும். மூன்றாவதாக அந்த தலைநகரத்துல ஒரு தேவாலயம் இருக்கணும். இது மூணு இருந்தாதான் தேசம், முழு தேசம். இப்போ இஸ்ரவேலுக்கு ராஜா இருக்கிறார். இப்போ வந்து பென்னட்னு ஒருத்தர் இருக்கிறாரு. இப்போ அதுக்கு முன்னாடி பெஞ்சமின் நெத்தன்யாகு இருந்தாரு. இப்படி ராஜாக்கள் இருந்துகிட்டே வராங்க. கடைசியாக இயேசு கிறிஸ்து வந்து அந்த சிங்காசனத்தில் உட்காருவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தேசம் வந்துருச்சு. ஆனா எருசலேம் அப்படிங்கிறதான பட்டணம், நாங்க வந்து இந்த ஊழியத்தை வந்து கர்த்தருடைய கிருபையினால ஒரு 18-20 ஆண்டு காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆமா, 18 ஆண்டு காலம் முடிஞ்சு 19வது வருஷம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் வரும் என்று சொல்லி. ஏன்னா அது பைபிளுடைய ப்ராபஸி. நாங்க சொல்ல ஆரம்பிக்கும் போது எருசலேம் அப்படி ஒரு நிலையில் இல்லை. ஏன்னா எருசலேம்ல ஒரு இன்ச்ச தொட்டா கூட உலகத்திலேயே பெரிய பிரளயம் ஏற்படும். அந்த மாதிரி எருசலேம் வந்து அவ்வளவு ஒரு சென்சிட்டிவான பிளேஸ். ஆனால் இந்த எருசலேமை குறித்து கொஞ்சம் நீங்க பின்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, எருசலேம் என்பது எங்க இருக்குது, பழைய ஏற்பாட்டுல எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு ஒருத்தர் அப்பமும் ரசமும் எடுத்துட்டு வர்றாரு இல்லையா, ஞாபகம் இருக்குதா யாருன்னு? மெல்கிசேதேக்கு. அவர் எந்த ஊருக்காரன்னு இருக்குது?
சாலேமின் ராஜாவாகிய அந்த சாலேம் தான் எருசலேம். சாலேம் என்றால் சமாதானம், எருசலேம் என்றால் சமாதானத்தின் நகரம்னு அர்த்தம். எரு என்றால் எபிரேயர்ல நகரம், சிட்டி, சமாதானத்தின் நகரம் அப்படின்னு அர்த்தம். அன்னைக்கே ஆபிரகாமுக்கு அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது. அந்த ராஜா வந்து இவர்கிட்ட கம்யூனியன் கொடுத்துட்டார், உடன்படிக்கை ஏற்படுத்திட்டார். அதற்கு பிறகு ஆபிரகாம் போய் மோரியா மலைகள்ல ஒன்றில ஈசாக்கை பலியிடும்படி கொண்டு போனார். அதுதான் எருசலேமில் உள்ளதான ஒரு மலை. அதற்கு பிறகு எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவீது எபூசுங்கிற பட்டணத்தை பிடித்து சீயோன் கோட்டையை பிடிச்சாரு, எல்லாம் பாக்குறோம் இல்லையா? அதுதான் எருசலேம். அந்த காலத்துல கர்த்தருடைய உடன்படிக்கையின்படி எருசலேம் யூதர்களுக்கு உரியது, இஸ்ரவேலுக்கு உரியது. தாவீதினுடைய முறைமையின்படி சட்டப்படி அவன் யுத்தம் பண்ணி அந்த இடத்தை ஜெயிச்சிருக்கிறான். அப்படியும் அது அவர்களுக்கு தான் உரியது. எப்ப வரைக்கும் அவங்க கிட்ட இருந்துச்சு? பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகிற வரைக்கும் அவங்க கையில தான் இருந்துச்சு. எருசலேம் ஆபிரகாம் காலத்திலேயே யூதர்களுக்கு என்று வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டு விட்டது இஸ்ரவேலர்களுக்கு. அதற்கு பிறகு தாவீது காலத்திலே அது தலைநகராக இருந்தது. கிட்டத்தட்ட 120 வருஷம் தலைநகராக இருந்துச்சு. அதற்கு பிறகு பாபிலோன் கையில போயிருச்சு. சரி, அதுக்கு பிறகு துருக்கி கையில வரைக்கும் 1917 வரைக்கும் துருக்கி கிட்ட இருந்துச்சு. ஒருவேளை அதான் போயிருச்சே, இதுக்கு மேல எதுக்கு நீங்க எருசலேமை கேக்குறீங்க அப்படின்னு சொன்னா, 1967 6 நாள் யுத்தத்தில் மீண்டும் எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்து விட்டது. ஆனா இப்பேற்பட்ட முக்கியமான எருசலேம் நகரம், ஆண்டவர் அந்த எருசலேமை பார்த்து ஒரு காரியம் சொல்றாரு. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்தை வாசிங்க. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்துல, இல்லைன்னா மீகா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல ஆண்டவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம், எருசலேம் மண்மேடாகி போகும் என்று சொல்றாரு. நல்லா கவனிங்க, எருசலேம் மண்மேடாகி போகும். ஏன் மண்மேடாகி போச்சு? 1948க்கு முன்னாடி ஒரு மரம் கூட இருக்காதான், மொத்தமா மொட்டை அடிக்கப்பட்டிருந்துச்சான். ஆண்டவர் சொல்வாரு, எருசலேமின் மலைகளே உன்னை மொட்டை அடிப்பேன். ஒரு மரம் இல்லாம அடிப்பாரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எருசலேம் முழுக்க விக்கிரகாராதனை, எருசலேம் முழுக்க விக்கிரகாராதனை. மோவாபியர்கள், தாகோன்கள் எல்லாத்தையும் கொண்டாந்துட்டான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய தெருக்களும் சரி, உன்னுடைய விக்கிரகங்கள் எண்ணிக்கையும் சரிம்பாரு. ஒவ்வொரு தெருலையும் விக்கிரகம் வச்சிருந்தானாம். ஒவ்வொரு மலைகளிலும் விக்கிரக வழிபாடு, ஒவ்வொரு மரத்தின் கீழும் அவர்கள் வேசித்தனம் பண்ணினார்கள், விக்கிரக வழிபாடு. அதோட அர்த்தம் என்னன்னா, ஒவ்வொரு மரத்துக்கு கீழையும் மலைக்கு மேலையும் ஒவ்வொரு தெருலையும் அவன் சிலையை வச்சிருந்தானாமா. சாலமோன் காலத்துல அந்த சிலைகள் உள்ளே வந்துச்சு. அதற்கு பிறகு கடைசி வரைக்கும் அந்த சிலை வெளியவே போகல. அந்த அளவுக்கு விக்கிரக வழிபாடு எருசலேமுக்குள்ள இருந்துச்சு. ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அருவருக்கிற பாவங்களில் பிரதானமானது விக்கிரக ஆராதனை.
கர்த்தருக்கு பிடிக்காத விஷயம் ஒண்ணு விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை உள்ள நாடுகள் முன்னேறினதாக சரித்திரமே கிடையாது. அப்படி ஒருவேளை சில நாடுகள் பொருளாதாரத்தில் முன்னேறி இருந்தாலும் அந்த நாட்டினுடைய சாபம் ஒண்ணு இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நாட்டினுடைய சாபம் பெரிதாக இருக்கும். எருசலேம் மண்மேடாகி போகும். கர்த்தர் சொன்னபடி ஆயிருச்சு. ஆனா கர்த்தர் மீண்டும் சொல்றாரு, நான் அதை மீண்டும் எழுப்பித்து கட்டுவேன், மீண்டும் உருவாக்குவேன். சகரியாவின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, மீண்டும் எருசலேம் கட்டப்படும் அப்படின்னு சொன்னார். சொல்லப்பட்டபடியே எருசலேம் மீண்டும் கட்டப்பட்டு விட்டது. இதெல்லாம் பைபிள் ப்ராபசி. மீண்டும் இஸ்ரவேலை கட்டுவேன் ஆண்டவர் சொன்னார். சொன்னபடியே 1967 ஜூன் மாசம் 5ஆம் தேதி 6 நாள் யுத்தம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் அரபிய ராணுவ வீரர்கள், 1.5 லட்சம் பேர். இவங்க கிட்ட இருக்கிறது வெறும் 20,000 பேர் தான். அவங்க கிட்ட இருந்தது 1.5 லட்சம் பேர். எத்தனையோ பிளைட்ஸ் எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க. 5 நாள்ல எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடிக்க வைத்தார். 6வது நாளிலே எருசலேம் இவர்கள் வசம் கை வந்தது. அல்லேலூயா. 3000 வருஷம் கழிச்சு எருசலேம் இஸ்ரவேல் வசம் வந்தது. அது உள்ள நுழைஞ்ச அந்த ராணுவ வீரன் சொன்னானா, நாங்கள் கடைசியாய் உள்ளே வந்து விட்டோம், இனி ஒரு நாளும் இதை விட்டு வெளியே போக மாட்டோம் என்று சொன்னானா. அந்த அளவுக்கு எருசலேம் இஸ்ரவேல் கையிலே வந்து சேர்ந்துச்சு. உலகத்திலேயே ஒரு பட்டணம் ஒரு சென்சிட்டிவா கர்த்தர் விரும்பி, இதெல்லாம் தீர்க்க தரிசனத்தினுடைய உச்சம். நம்முடைய தாத்தாக்கள் காலத்துல இஸ்ரவேலுங்கிற தேசம் வந்துச்சு. நம்ம அப்பாக்கள் காலத்துல எருசலேம் பட்டணம் அவங்க கைக்கு வந்துச்சு. நம்ம காலத்துல மீண்டும் எருசலேம் அதே ஸ்தானத்திற்கு வந்து விட்டது. அல்லேலூயா. படிப்படியா நடக்கும். இப்ப ஆண்டவர் சொல்வாரு, எருசலேமை நான் திருப்பித்து கட்டுவேன், எருசலேம் திரும்பவும் தன் ஸ்தானமாகிய எருசலேமிலே குடியேற்றப்பட்டிருக்கும். சகரியா 12:6 வாசிங்க பாப்போம். எருசலேம் திரும்பவும் அதன் ஸ்தானமாகிய எருசலேமிலே, எருசலேம் திரும்பவும், அந்த வசனம் ரொம்ப முக்கியம். எருசலேம் திரும்பவும் அதன் ஸ்தானமாகிய எருசலேமிலே. அதோட ஸ்தானம் என்ன? அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எருசலேம்னு ஒரு பட்டணம் இருக்கு, அது திரும்பி வந்துருச்சு. ஆனா அதுக்கு ஒரு ஸ்தானம் இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் வீட்டுல இருக்கிறோம், அப்பா அம்மா பிள்ளைகள் இருக்கிறோம். ஆனா ஆபீஸ்ல நமக்கு ஒரு ஸ்தானம் இருக்கு இல்லையா? மேனேஜர் அப்படின்னு ஒரு ஸ்தானம் இருக்கு. அந்த மாதிரி எருசலேமுக்கு உலகத்துல ஒரு ஸ்தானம் இருக்கு. என்ன தெரியுமா? அதுதான் மகாராஜாவின் நகரம், அதுதான் தலைமை பீடம், ஹெட் குவார்டர்ஸ். மீண்டும் எருசலேம் அதே கேபிட்டலாக அதே ஸ்தானத்துக்கு வரும் என்று 2600 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்றார். இப்போ மீண்டும் எருசலேம் அதே ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் எருசலேம் தலைநகராக மாறிவிட்டது. கேபிட்டல் சிட்டியாக அனௌன்ஸ் பண்ணியாச்சு. Trump to Recognize Jerusalem as Israel's capital. திடீர்னு கரெக்டா எருசலேமுடைய 50வது வருஷம், ஜூபிலி வருஷம், இஸ்ரவேல் உருவாகி 70வது வருஷம், 70 வயசுல சோ கம்பல்சரி வரணும், கர்த்தருடைய டைம் வந்துருச்சு. சொன்னபடி துல்லியமாய் 2018 எருசலேம் தலைநகராக அனௌன்ஸ் பண்ணப்பட்டது. ஆண்டவர் அப்படிதான். அல்லேலூயா. நான் எப்போ சொல்வேன், இது இவ்வளவு அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாம் சொல்றோம், இப்பவும் எருசலேமை எவ்வளவு அழகா தலைநகரா மாத்திட்டாரு பாருங்க. அல்லேலூயா. கர்த்தர் சொன்னபடி இஸ்ரவேலுக்கு தலைநகராக எருசலேம் வந்து விட்டது. 3000 வருஷம் கழிச்சு. அதான் ரொம்ப முக்கியம். 3000 வருஷம் கழிச்சு இது மாதிரி எல்லாம் ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேற்றுற ஆண்டவர் உலகத்துல வேற யாருமே கிடையாது. நம்முடைய தேவன் ஒருவர் மட்டுமே. சொல்லுவாரு, அப்படியே செய்வார். அவரை மாதிரி சொல்லி செய்யறவங்க வேற யாருமே இல்லை. நம்ம ஆண்டவர் சொல்லி செஞ்சு முடிச்சிட்டார். அல்லேலூயா.